PARASAKTHI Sivaji இந்த விடியல் ஆட்சியின் கேவலங்களை பற்றி எப்படி பேசியிருப்பார் என்று ஒரு கற்பனை.
பாடாகிவிட்டது. இலவசமாக பேருந்து பயணம் என்றார்கள். அதை நம்பி பேருந்தில் போன என் தங்கையை பார்த்து ஓசி என்று ஏளனம் செய்தார்கள் இந்த விடியல் ஆட்சியாளர்கள். கூலி வேலைக்கு சென்ற என் மாமாவோ கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தார். ஏன் இன்னும் மதுவிலக்கை அமல்படுத்தவில்லை என்று கேட்டேன். மாநில சுயாட்சி பேசும் விடியல் ஆட்சியாளர்கள் மாநில பட்டியலில் உள்ள மதுவை மத்திய அரசுதான் ஒழிக்க வேண்டும் என்று கூச்சலிட்டனர். வேதனையில் தனிமையை தேடி மலைப்பகுதியை நாடி சென்றேன். அங்கே மலைகளை காணும் கனிம வள கொள்ளையர்கள் மலையை களவாடி விட்டார்கள். வேதனை இன்னும் என் மனதை ரணமாக்கியது. என் வேதனையை போக்க களை பறியாமல் உழைக்கும் விவசாயிகளை பார்க்கலாம் என்று சென்றேன். மகனின் ஆசைக்காக கார் ரேஸ் விடும் இந்த விடியல் ஆட்சியில் விவசாயிகளோ தாங்கள் விளைய வைத்த நெல் மணிகள் மழையில் நனைவதைக் கண்டு ரண வேதனையில் துடித்தார்கள். வேதனையின் உச்சத்திற்கு சென்ற நான் கடற்கரையில் காற்று வாங்கலாம் என்று சென்றேன். அங்கோ விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் ஆடம்பரமாக வந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தார்கள். ஆனால் அப்பாவி மக்களோ அல்லோலப்பட்டு தங்கள் இன்னுயிரை பறிகொடுத்தார்கள். இதற்காகவா இந்த விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டேன்?
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
வேண்டானா விடவா போற? ஆரம்பி.
வழக்கமாக நான் உங்களில் ஒருவன் பதில்கள் மூலமாக உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிகிட்டு இருந்தேன்.
வெரி வெரி குட், நல்லா சமாளிக்கிறப்பா அரசியல்வாதி.
ஆனால் இப்போ இந்த வீடியோ மூலமாக இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன்.
பாடும் பாடி தொலையும்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை மூலமாக கொடுக்கப்படுற அநியாயமான தொல்லைங்கள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
நீ விதைத்த வினையெல்லாம்
இது அப்பட்டமான அரசியல் பழிவாங்குகிற செயல்னு யாருக்கும் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை.
ஏன் உங்க குரல் குறையுது? நம்ம கிட்ட ஏதாவது கருப்பு பணம் இருக்கா?
ஆறா சைத்தான் எங்க கிட்ட இருக்கான்னு மெதுவா கேக்குறே. நாங்கள் ராஜாக்கள் பரம்பரை, எக்கச்சக்கமா சேர்த்து வச்சிருக்காங்க.
10 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு 18 மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
10 ஆண்டுக்கு முன்னாடி உள்ள பழைய புகாரை வச்சு 18 மணி நேரம் அடைச்சி வச்சு மன அழுத்தம் கொடுத்து பலவீனப்படுத்தி உயிருக்கு ஆபத்து ஏற்படுற வகையில் இருதய நோயை உருவாக்கியிருக்காங்கன்னா இதை விட அப்பட்டமான அரசியல் பழிவாங்கல் இருக்க முடியுமா?
போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு 3 லட்சம், மெக்கானிக் பணிக்கு 6 லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர். இது குறித்து 48 பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க.
கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் மேல் இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள் அனைத்தும் நிச்சயம் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சுதான் ஆகணும், அது உறுதி.
அப்பா கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.